Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? எள்ளு Chilli Chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. எலும்பில்லாத சிக்கனாக நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். நான் வந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு எடுத்திருக்கேன். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது வந்து 1/2 கேஜிக்கு உண்டான அளவு சொல்கிறேங்க. ஒரு பிஞ்சு ஃபுட் கலர் சேர்த்திக்கோங்க. ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வீடியோ பர்பஸ்க்காக சேர்த்திக்கிறேன். வீட்டில் செய்யும் போது நான் வந்து ஃபுட் கலரை ஆட் பண்ண மாட்டேங்க. இப்போ நல்லா மசாலாலாம் ஒன்று போல் ஈவனாக கலந்து வர மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்குது. இது வந்து முட்டையோடைய வெள்ளைக்கரு. ஒரு முட்டையை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முட்டையோடைய வெள்ளைக்கரு நான் சேர்த்திருக்கேன். எதுக்காக முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துறேன்னா கொஞ்சம் வந்து மசாலா உதிர்ந்து போகாமல் நம்மளுக்கு கிரிப்பாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு தடவை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்து சேர்த்திக்கோங்க. தயிர் எதுக்காக சேர்த்துறோன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். சிக்கன் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து பொரிச்சு வச்சாலும் ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். இப்போ அது நல்லா தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் பைண்டிங் கொடுக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டு கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 1/2 லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். 1/2 லெமன் எடுத்து பிழிஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா ஈவனாக ஒன்று போல் மசாலாலாம் நல்லா கலந்து வரட்டுங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பெரட்டி விட்டாச்சு. எல்லாம் ஈவனாக கலந்து வந்திருக்கு. இப்போ கடைசியாக ஃபைனல் டச்சாக எள்ளு எடுத்துக்கோங்க. நீங்கள் எள்ளு பொடி பண்ணி கூட சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதுங்க. 10 நிமிஷம் ஊற வச்சுட்டுக்கோங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஊறின பிறகு பார்க்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நான் ஏற்கனவே ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து தனித்தனியாக எந்த அளவுக்கு எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க கடாயில்.
நல்லா அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. இல்லைன்னா கரிஞ்சி போகாமல் நம்மளுக்கு அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், அப்படியே மெதுவாக வெந்த பிறகு எண்ணெய்லாம் அடங்கிருச்சு. இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு அது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எண்ணெயில் எந்த மசாலாவும் உதிர்ந்து போகாமல் நல்லா சூப்பராக இருக்குது நம்மளுடைய எள்ளு Chilli Chicken. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரே மாதிரி ஈவனாக கலராக இருக்கிற மாதிரி ஒரே பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு பக்கம் வெந்து வேகாத இருக்கும். நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சுட்டு இப்போ ஒரு பெரிய கரண்டியில் எண்ணெயை வடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான எள்ளு Chilli Chicken அவ்வளோதாங்க, அருமையாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பக்கம் எடுத்த பிறகு ஒரு பிளேட்டில் நான் போட்டிருக்கேன். இன்னும் மீதி இருக்கிற இந்த சிக்கனையும் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் அதே மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடைசியாக ஃபைனல் டச்சாக ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே ஒரு கொத்து அப்படியே சேர்த்திருங்க எண்ணெயில். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கருவேப்பிலையை பொரித்து எடுத்துருங்க. கருவேப்பிலையை எதுக்காகனா நம்ம கொஞ்சம் கார்னிஷ் பண்ண போகிறோம். ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலையை கொஞ்சம் கார்னிஷ் பண்ணி நீங்கள் மேலே தூவிட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு தூவிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய எள்ளு Chilli Chicken சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.